வணக்கம். Tamil amma syllabus. Thirukkural. திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்களை கொண்டது. ஒரு மிகச்சிறந்த நீதி நூல். இந்த திருக்குறளில் அறன் வலியுறுத்தல் அப்படின்ற பகுதி தான் நமக்குரிய பாடம். இப்போ இந்த அறன் அப்படின்றது என்ன அப்படின்னா, தர்மம் அப்படின்றது தான் அறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய 10 பாடல்களையும் ஒவ்வொரு பாடலுக்கான விளக்கம் சொல்லப்படுகின்றது. இதில் முதல் பாடல், அறம் சிறப்பை அளிக்கக்கூடியது, செல்வத்தை அளிக்கக்கூடியது. அதனால நம்மளுடைய உயிருக்கு அறத்தை விட நன்மையானது அப்படின்றது வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாவது பாடல், அறநெறியோட வாழ்றதை காட்டிலையும் உயிருக்கு நன்மையானது எதுவுமே இல்லை. அதனால இந்த அறநெறியை நம்ம போற்றணும். அதை விட்டுட்டு, அறத்தை விட்டுட்டு, அதாவது தர்மத்தை விட்டுட்டு மற்றதை போற்றுவது அப்படின்றது அதை விட கேடான ஒரு அவமானமான விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்றாவது பாடல், நம்மால முடியக்கூடிய எல்லா வகையிலையும் முடியக்கூடிய வழிகள் எல்லாத்துலேயும் அறச்செயலை இடைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா ஒரு நாள் செஞ்சோம், 2 நாள் செஞ்சோம் அப்படின்றது இல்லாமல் நம்மளுடைய செயல்கள் எல்லாமே அறச்செயலாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நான்காவது பாடல், தன்னுடைய மனசுல இருந்தும் குற்றம் இல்லாதவனா இருக்கணும். அதை தான் அறம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா மேம்போக்கா புகழுக்காகவோ இல்லை மற்றவர்களினுடைய பார்வையில சிறந்தவன் அப்படின்னு படுறதுக்காகவோ நம்ம ஒரு காரியம் செஞ்சோம் இல்லை ஒரு அறச்செயல் செஞ்சோம் அப்படின்னா அது அறமாக சொல்லப்பட மாட்டாது. எவன் ஒருத்தன் மனத்திலையும் குற்றம் இல்லாம அதை அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு மனசார செய்யறானோ அதை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா அறம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ மற்றதெல்லாம் மேம்போக்காக செய்வது எல்லாமே ஆரவாரத்தன்மை கொண்டது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஐந்தாவது பாடல், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இந்த நான்குக்குமே கொஞ்சம் கூட இடம் தராமல் இருக்கிறது தான் அறம். ஏன்னா இந்த பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் இது எல்லாமே வந்துடுச்சு அப்படின்னாலே அதில் தர்மம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தமே இருக்கிறது இல்லை. ஆறாவது பாடல், பின்னாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்காம அன்னைக்கே வந்து செய்யணும். ஏன்னா அறம் அப்படின்றது உடனே செய்கிறது தானே தவிர நான் இன்னைக்கு செய்ய போகிறேன், இது செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸாம் படிக்கிற மாதிரி டைம் டேபிள்லாம் போட முடியாது. அடுத்த பாடல், இந்த நாள் செய்ய தவறிய நாள் அப்படின்னு சொல்லாத அளவுக்கு ஒருவன் தொடர்ந்து அறம் செஞ்சான் அப்படின்னா அவனோட வாழ்க்கை பாதையை அதுவே ஒரு சீராக்கி தரக்கூடிய படிக்கல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த பாடல், அறநெறியில் வாழ்றதுனால அந்த பயனா வரக்கூடியது தான் இன்பம். அறத்தோடு பொருந்தாமல் வர்றது எல்லாமே இன்பம் கிடையாது, அது எல்லாமே துன்பம் தான், அது புகழ் தரக்கூடியதும் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அறநெறியில் வாழ்வதன் மூலமாக வரக்கூடிய இன்பம் என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். வேற பொருள்னாலேயோ புகழ்னாலேயோ வரக்கூடிய இன்பம் அப்படின்றது ஒரு அழிஞ்சு போகக்கூடிய நிலையில்லாத ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. கடைசியா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது எல்லாம் அறம்தான், அவன் செய்யாமல் காக்க வேண்டியது எல்லாம் பழிச்செயல் தான் அப்படின்னு சொல்லி அறத்தினுடைய பெருமையை பத்தி சொல்றாங்க.
திரும்ப திரும்ப அவங்க சொல்கிற விஷயம் ஒன்று தான், அறச்செயல் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்வை சீராக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நன்றி.